ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number 10, ஸ்லோகம் நம்பர் 1919, நவ தச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். பகவான் இப்போ ஆரம்பிக்கிறார். ஸ்ரீ பகவானுவாச்ச ஹந்த தே கதயிஷ்யாமி திவ்யா ஹ்யாத்ம விபூதயः பிராதான்யத குரு ஸ்ரேஷ்ட நாஸ்யந்தோ விஸ்தரஸ்ய மே. ரெண்டு பதச்சேதம் இருக்குது. ஹ்யாத்ம, he plus ஆத்ம, நாத்யந்தோ, ந ப்ளஸ் அஸ்தி ப்ளஸ் அந்த. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். எழுத ஆரம்பிங்கோ. ஹந்த அல்ல, குரு குருகுல, ஸ்ரேஷ்ட பெரு வீரனே, திவ்யாக தெய்வீகமான, ஆத்ம எனது, விபூதயக மகிமைகளை, பிராதான் யதக முக்கியமானவற்றை, ஒன்லி இம்பார்ட்டண்ட், தே உனக்கு, கன்ஜங்ஷன் நான், கத இஷ்யாமி சொல்கிறேன், ஹி ஏனெனில், மே எனது, விஸ்தரஸ்ய மகிமைகளுக்கு, அந்த எல்லை, ந அஸ்தி இல்லை. இந்த இதோட சம்மரியோட பார்க்கலாம். நல்ல குருகுல பெருவீரனே, தெய்வீகமான எனது மகிமைகளை முக்கியமானவற்றை உனக்கு நான் சொல்கிறேன். ஏனெனில் எனது மகிமைகளுக்கு எல்லை இல்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.